யோசேப்பு உயிரோடு கூட இருக்கிறார். இந்த செய்தி வந்த உடனே அவங்க அப்பா யாக்கோபு, யோசேப்பு உயிரோடு கூட இருக்கிறாரா? என்னுடைய மகன் உயிரோடு கூட இருக்கிறானா? அது எனக்கு போதும், நான் போய் யோசேப்பை காண்பேன் என்று அவன் புறப்பட்டு விட்டான். நமக்கு சூழ்நிலை எதுவா இருந்தாலும் என் ஏசப்பா உயிரோடு இருப்பார்னா அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்ற ஒரு துணிச்சலும் தைரியமும் விசுவாசம் இன்றைக்கு காலையில நமக்குள் இருக்க வேண்டும். என்னை சுற்றி என்னென்னமோ நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் பார்க்கும் பொழுது, என் குடும்பத்தை பார்க்கும்போது, என் வீட்டை பார்க்கும்போது, என் தொழிலை பார்க்கும் பொழுது, என்னை சுற்றி இருக்கிற பஞ்சத்தை பார்க்கும்போது, தேவையை பார்க்கும் பொழுது, என் உள்ளத்துக்குள் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். எத்தனை என்னை சுத்தி இருந்தாலும் என் ஏசப்பா உயிரோடு இருப்பாரானா அது எனக்கு போதும், மீதி எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு. தேவையை பத்தி என்ன பாஸ்டர் நான் செய்யறது? இன்னைக்கு நம்புங்க, என் மீட்பர் உயிரோடு கூட இருப்பதனால என் அற்புதமா நடத்த வல்லவராக இருக்கிறார். இயேசுவுக்கு முன்னடையாளமா இருந்த அந்த யோசேப்பு தம்மை நம்பி வந்தவர்களுக்கு இதெல்லாம் செய்ய முடியும்னா, அவருடைய சொந்த ரத்தத்தினால் ஏசப்பா நம்ம எல்லாரையும் மீட்டெடுத்ததுனால நிச்சயமா அவரை நம்பி வந்த உங்களை ஒருபோது அவர் கைவிட மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். உங்களை போஷித்து காப்பாற்ற, உடுத்து விட்டு ரசிக்க, உங்கள் தேவைகளை சந்திக்க, உங்களை உயர்த்தி அழகு பார்க்க அவர் வல்லவராக இருக்கிறார்.